Hello friends, welcome to Sangeetha Anbazhagan channel. எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாம் பாரம்பரியமிக்க ஒரு டேஸ்டியான ஹெல்தியான ரெசிபியை தான் செய்ய போகிறோம். அது என்னன்னு கேட்குறீங்களா? தேங்காய் பால் திரட்டு. இந்த ரெசிபியை செய்கிறது ரொம்ப சிம்பிள், அதுவும் இல்லாமல் ரொம்ப ஈஸியும் கூட. தேங்காய், வெல்லம், பாசிப்பருப்பு இது மூணுத்தையும் வச்சு தாங்க நம்ம இந்த டிஷ்ஷை செய்ய போகிறோம். இந்த ரெசிபி இடுப்புக்கு நல்ல ஒரு ஸ்ட்ரென்த்தை கொடுக்கும். ஒரு அரை மூடி நாம் தேங்காயை எடுத்துக்கலாம். தேவையான அளவு வெல்லத்தை பொடி பண்ணி எடுத்துக்கலாம். அரை மூடி தேங்காவுக்கு 4 டீஸ்பூன் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்துக்கலாம். ஸ்டவ்வை ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சுக்கலாம். ஸ்டவ்வை லோ ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு 3 மினிட்ஸ் இல்லாட்டி 4 மினிட்ஸ் எடுத்துக்கலாம். பாசிப்பருப்பு லைட்டாக கலர் சேஞ்ச் ஆனால் போதும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பிளேட்டுக்கு நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். பருப்பு நல்லா சூடு ஆறட்டும். இதை ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பொடி பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடுவோம் இல்லைங்களா, அந்த ஜார் தான் இதுக்கு செட் ஆகும். அந்த ஜாரில் போட்டு நல்லா பொடி பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம பாசிப்பருப்பு அரைச்ச ஜார்லேயே நம்ம இந்த தேங்காய் துருவலையும் சேர்த்து முதல்ல ஒரு டைம் தண்ணி மிக்ஸ் பண்ணாமல் அப்படியே ஒரு சுற்று சுற்றி எடுத்துக்கலாம். தேங்காயும் பாசிப்பருப்பும் நல்லா ஒரு சுற்று சுற்றின பிறகு கொஞ்சமாக ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு தண்ணியை மிக்ஸ் பண்ணிக்கலாம். மறுபடியும் ஸ்டவ்வை ஆன் பண்ணி பேனை வச்சுக்கலாம். பேன் நல்லா சூடேறினது ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நம்ம தேங்காய் பால் திரட்டுக்கு நெய் சேர்க்கணுன்ற அவசியமே கிடையாது. தேங்காய் பால் திரட்டு நெய் இல்லாமல் செஞ்சாவே ரொம்ப அருமையாக இருக்கும். அதோடு நம்ம நெய்யும் மிக்ஸ் பண்ணுறதுனால இன்னும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நான் ஒரு பில்லை தேங்காயை எடுத்து அதை குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு 5-6 முந்திரியும் சேர்த்து நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். நெய் இருக்கிற இந்த பேன்லேயே நம்ம மிக்சியில் போட்டு வச்சுருக்கிற பயத்தம்பருப்பு, தேங்காய் துருவல் அந்த பேஸ்ட்டை நம்ம இப்போ பேனில் சேர்த்துக்கலாம். ஸ்டவ்வை லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா கிளறி விட்டுக்கலாம். நாம் இதை நல்லா மிக்ஸ் பண்ணும்போதே நமக்கு நல்ல ஒரு நறுமணம் வருது. இந்த தகவலையும் தெரிஞ்சுக்கலாம். அடிக்கடி நாம் சமையல் அறையில் நெய்யை பயன்படுத்தணுங்களாம். அப்போ தான் மகாலட்சுமி நம்ம வீட்டில் நிரந்தரமாக வாசம் செய்வாங்களாம். ஒரு 2 மினிட்ஸ் இல்லாட்டி 3 மினிட்ஸ் நல்லா வதங்கின பிறகு தேவையான அளவு வெல்லத்தை சேர்த்துக்கலாம். வெல்லம் கொஞ்சம் கட்டி கட்டியாக இருந்தால் கூட பரவாயில்ல. வெல்லம் அப்படியே ஹீட்டுக்கு உருகிடும். தேங்காய் பால் திரட்டு நல்ல ஒரு அருமையான பதத்துக்கு வந்தாச்சு. இப்போ நாம் ரோஸ்ட் பண்ணி வச்சுருக்கிற முந்திரியும் தேங்காய் பல்லையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் மறுபடியும் சொல்கிறேங்க, தேங்காய், வெல்லம், பாசிப்பருப்பு இது மூணும் இடுப்புக்கு அவ்வளோ ஒரு வலுவு. பெண் குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக செஞ்சு கொடுங்க, அவ்வளோ ஒரு ஹெல்தி. பாரம்பரியமிக்க தேங்காய் பால் திரட்டு ரெடி ஆயிடுச்சு. வேறு ஒரு கப்பில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். நான் எந்த இனிப்பு செஞ்சாலும் டேஸ்ட் பண்ணாததுக்கு முன்னையே சாமிக்கிட்ட வச்சு படைச்சிட்டு அதுக்கப்புறம் தான் நாங்கள் எல்லோரும் டேஸ்ட் பண்ணுவோம். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
நீங்களும் இதை ஒரு முறை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.